கடந்த 10 ஆண்டுகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் சீரிய முறையில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்திக்கு பதிலளிக்கும் விதமாக மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய ஊரக வளர்ச்சி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 2006-2007 நிதியாண்டுக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு 11,300 கோடி ரூபாயாக இருந்த நிலையில் இது 2013-14 நிதியாண்டில் 33,000 கோடி ரூபாயாக அதிகரித்தது. இது கடந்த 10 ஆண்டுகளில் தொடர்ந்து அதிகரித்து நடப்பு நிதியாண்டில் 86,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக கோவிட்-19 பெருந்தொற்றின் போது சிரமப்பட்ட மக்களுக்கு வாழ்வாதார பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக 2020-21 ஆண்டில் இந்த திட்டத்தின் கீழ் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு அரசு 1,11,000 கோடி ரூபாயை செலவிட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளது. மேலும் 2014-15 முதல் 2024-25 வரை 100 நாள் வேலைவாய்ப்பை மத்திய அரசு 7,81,302 கோடி ரூபாயை விடுவித்து 8.07 கோடி கிராமப்புற சொத்துக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன என்றும், காங்கிரஸ் ஆட்சியின் 10 ஆண்டு காலத்தில் 2,13,220 கோடி ரூபாய் மட்டுமே விடுவிக்கப்பட்டு 1.53 கோடி கிராமப்புற சொத்துக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன என்று மத்திய ஊரக வளர்ச்சி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.